ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ஒரு கோவக்காய் பொரியல் ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கால் கிலோ கோவக்காய் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து நீள நீளமாக நான் க நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ரொம்ப நீட்டாக இருக்கிறதால அதை நான் பாதியாக கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீட் நீட்டாக நான் அதை கட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காயெல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இது வந்து நம்ம இந்த கோவக்காயை ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நேரம் வேக வைக்க போகிறதில்ல. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. அது தண்ணி மீறவும் கூடாது, அடி பிடிச்சிடாது உங்களுக்கு ஒரே விசிலுன்றதால. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக இதுக்கு தேவையான சால்ட்டு உப்புன்னு சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விசில் வந்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து நான் இதை ஒரு விசில் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஒரு விசில் வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஒரு விசில்லே உங்களுக்கு நல்லா வ வெந்து வந்துடும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நீங்கள் டக்குன்னு வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். நமக்கு அந்த சத்தும் அது உள்ளே இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்துக்கங்க. அந்த வேர்க்கடலையில் வந்து நான் இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை, அதனால் பொடி ப பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம இன்னும் காரத்துக்கு எதுவும் சேர்க்கல இல்லையா, அதனால் வந்து கொஞ்சமாக நாலஞ்சு மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நான் ஒரு மூணு மிளகாய், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டு லைட்டாக இது சூடு மட்டும் படுத்திக்கிறேன். ரொம்பலாம் ரொம்ப நேரம்லாம் ஃப்ரை பண்ண தேவையில்ல. இது கூட கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தேங்காய் வேணும்னா இந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இந்த வேர்க்கடலை கூட சேர்த்து நல்லா கொர கொரப்பாக கொஞ்சம் பொடிச்சிக்கிட்டு வந்துடலாம். ரொம்ப மழை மழைன்னு ஆக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு வந்துடுங்க. இங்கே பாருங்கள், கொர கொரப்பாக இந்த மாதிரி இருக்கட்டும். இது இருக்கட்டும். இப்போ இப்போ வந்து ஒரு தாளிப்பு கொடுத்து இப்போ வந்து நம்ம இதை தாளிச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு கடுகு சீரகம் போட்டு தாளிப்பு கொடுத்துக்குங்க. உங்களுக்கு காரம் பத்தலைனா இந்த டைமில் கூட நீங்கள் ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் மிளகா எதுவும் சேர்க்கலை. இப்போ வந்து பெருங்காயம் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து ஏற்கனவே வேக வச்சுருந்த அந்த கோவக்காயும் இது கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து பொடிச்சு வச்சுருந்த அந்த வேர்க்கடலை பொடியை வந்து இது கூட சேர்த்துட்டு உங்களுக்கு சால்ட் வேணுன்னா சேர்த்துக்குங்க. நான் இது கூட ஒரு பிஞ்சு மட்டும்தான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதுவே கரெக்டாக இருந்துச்சு. இதை வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்தாவே கோவக்காய் பொரியல் வந்து நமக்கு தயாராகிடும். இங்கே பாருங்கள், கோவக்காய் பொரியல் தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.